ஹே ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது பச்சை பயிறு தோசை, இட்லி இதில் ஊற்றலாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தால் இதில் வந்து பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு அரைக்க வேணாம். இல்லைன்னா நீங்கள் தோசை ஊற்றுற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அழகாக இதில் பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஜீரகம் சேர்த்து அரைங்க. இதுலையே இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தாக்கா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், இது இப்போ காலையிலே எழுந்திரிச்ச உடனேயே நம்ம வந்துட்டு கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்களா, முழுசு முழுசாக, அது ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. அப்புறம் பச்சை பயிறு 1/4 கிலோ எடுத்தேன் நான். 1/4 கிலோ பச்சை பயிறு, பச்சரிசி ஒரு கப்பு. இது காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நைட்டுக்கு இது மாதிரி ஒரு கூடையில் போட்டு இது முளைக்கட்ட வைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா இருக்குங்க. இந்த தோசை இட்லி சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியானவும் இருக்கும். ஏன்னா நம்ம வெந்தயம் இது எல்லாமே இதில் இப்படி செஞ்சு நீங்கள் நம்ம முளைக்கட்டி அது வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா தான் நம்மளுக்கு ரொம்பவும் நல்லா சத்து கிடைக்கும், பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆமாம், யார் வேலைக்கு போகிறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் ரொம்பவும் நல்லா இருக்குங்க. வயசானவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆளுக்கு ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் சரி, ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ சத்து இதில் இருக்குது. நாம் சாப்பிட்டங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எப்படி முளை கட்டி வந்திருக்கு பாருங்கள். இதில் வெந்தயம் இது மாதிரி நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த பாருங்களா, கருப்பு உளுந்து, அது இது பச்சை பயிறு, சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வயசானவங்களுக்கும் ஊற்றி கொடுங்க. பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லைங்களா? ஆமாம், இது மாதிரி டெய்லி வந்து நீங்கள் அந்த தோசை இதெல்லாம் சாப்பிடாம இதையும் ஒரு நாளைக்கு நீங்கள் ஆக்கி கொடுங்க. பஞ்சு போல் இருக்கும் இட்லி, சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஆமாங்க, அதான் சரி இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் செய்ய போகிறேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா மாவு உங்களுக்கு கம்மியாக தான் வரும். இதே கிரைண்டரில் போட்டு நீங்கள் அரைச்சிங்கனாக்கா கொஞ்சம் மாவு அதிகமாக காணும். அதனால் நீங்கள் வந்து எதில் அரைக்கிறதா இருந்தாலும் உங்கள் இஷ்டம், சரிங்களா? இது மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிங்க. வயசானவங்களுக்கெல்லாம் நல்லா இது ஒரு நல்லா சத்து, புரோட்டீன் சத்து மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. சரிங்களா? சரிங்க, துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது பச்சை பயிர் இட்லி இதுதாங்க. ஆமாம், இது சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, பச்சை பயிர் இட்லி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? பச்சை பயிறு தோசை.